இரவிலே நாங்கள் படுப்பதற்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற மண் கம்பளி போர்வைகள்.
இதான்
இதுதான் நாங்கள் ஒரிசாவில் நைட்டு தங்குற ரூம். இது
ஜல்சி.
இங்கே வந்திருக்கிறாங்க இப்போது.
ஃபர்ஸ்ட் எந்திரிங்க, நேராக போட்டுருவோம் எல்லாத்தையும்.
ஏன்னா இது கீழே போட்டு படுக்கலைன்னா ஈரம் கீழே இருந்து மேலே ஏறும். அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு இப்போ இரவில் இங்கே வந்திருக்காங்க கொடுக்கறதுக்கு. இந்த அம்மா தான் எங்களுடைய ரூம் மேட்டு. இவங்க தான் இப்போ பெருக்கி இப்போ சுத்தம் பண்ணுறாங்க.
ரூம் எட்டு.
ரூம் மெட்டு,
இந்தம்மா.
ரூம் மேட் சொல்லக்கூடாதா? சரி சரி. ஆஃபீஸ் என்ன சொல்கிறது, Office room boy, room girl.
ஆ,
இந்த சர்ச்சு பாருங்கள். இது இப்போ சர்ச்சுக்கு வெளியே போகிறேன். இந்த சர்ச்சு எப்படி இருக்குது பாருங்கள்.
ମୋତେ।
சுத்த இருட்டு, அவ்வளோதான், ஒன்றுமே கணக்கு தெரியாது. இரவு ஒம்பது மணி இப்போ, அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடு, மலை, பாதையே கிடையாது. இரவில் வெளியே வர முடியாது, அவ்வளவு பயங்கர திக்கு இடம். முன்னாடி சின்ன ரோடு மாதிரி தெரியுது பாருங்க, இதான் பாதை. இங்கே தான் பாதை வருவாங்க. இன்றைக்கி ஒரு பாப்பாவை இங்கே பாம்பு கடிச்சிட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்காங்க. பக்கத்தில் உள்ள ஒரு மலைகளில். இந்த மலையில் ஒரு முப்பது வீடு இருக்குது. ஒரு சின்ன கிராமம் இது. இந்த கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கிராமத்து பேர் வந்து இந்த இங்கே இருக்க இதுதான் சர்ச்சு. இந்த கிராமத்து பேர் வந்து பரியப்பாடு. பரியப்பாடு இந்த கிராமத்தில் வந்திருக்கிறோம். இந்த சர்ச்சில் தான் நைட் நாங்கள் இன்றைக்கி தங்கிட்டு நாளை காலையில் ஊழியத்துக்கு கிளம்பணும். பிரைஸ் எல்லாம்.
தனியாக.